வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ வந்த ஒரு அண்மை தகவல், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கூட்டம், அந்த கூட்டத்தில் பேசியது என்ன, பேசியதுங்கிறத தாண்டி வெளுத்து வாங்கி விட்டார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் வருது. இந்த விஷயத்திலிருந்து ஒன்று புரியுது, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரக்கூடிய இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவில் நிறைய பேர் பணத்தை அடிச்சிட்டாங்க, நிறையா செயல்படவே இல்லை, உள்குத்து நிறையா நடந்திருக்குது, எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோன், இன்னொன்று விரக்தியில் பேசின மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வருது. ஒன்று. ரெண்டாவது, தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம், இந்த தேர்தல் கண்டிப்பாக திமுக பெரிய லெவலுக்கு ஸ்கோர் பண்ணும்போது நம்மளுடைய கணிப்பு 39 பேர் ஜெயிச்சிடும், அதான் நம்மளுடைய கணிப்பு. 2 தொகுதி கூட இழுபறி, அதுவும் சரியாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம். கடைசி கட்டம் பெரிய ஒரு சம்பவம் அந்த தொகுதியில் நடக்கலைன்னா கண்டிப்பாக திமுக தான் ஜெயிக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு 38 சீட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். நிறையா பேருடைய கருத்து கணிப்பாக தான் வந்து மக்கள்கிட்ட நம்ம பேசுகிறோம். 2 அணியாக பிரிஞ்சிருக்கிறதுனால திமுகவுக்கு கெயின். எடப்பாடி பழனிசாமி நிறைய இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு வருவார். அதுக்கேற்ற மாதிரி பிரச்சாரம் நல்லா தான் பண்ணார். அவருக்குன்னு ஒரு இந்த அதிமுக ஓட்டை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணார். இன்னும் பிஜேபியை இன்னும் கடுமையாக திட்டியிருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து நம்ம சொன்னோம். அதில் கொஞ்சம் கோட்டை விட்டார். இன்னும் கடுமையாக மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் மிகப்பெரிய துரோகிகள்ங்கிற அளவுக்கு போயிருக்கணும், அப்போ தான் இஸ்லாமிய ஓட்டுகள் விழுந்திருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாரும் சொன்னாங்க, தேர்தல் முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கிட்ட போவாருன்னு. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி என்னன்னா ஒரு கேள்வி கேட்குறாங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட நாளிதழில், மேலே பிஜேபி ஆட்சி அமைந்தால் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்களான்னு, பொறுத்திருந்து பாருங்கள்னாரு. அது சொல்லியிருக்கக்கூடாது. வெளிப்படையாக காமனாக ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்துவரோ பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, பிஜேபி அதுக்கெல்லாம் எக்காலத்துக்கும் கூட்டணியே இல்லைங்க, அவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு நான் போய் கூட்டணி வைப்பேனா அப்படி, இன்னும் அவங்கள்ட்ட ஆதரவே இல்லைங்க, அந்த பேச்சுக்கே இடம் இல்லைங்கன்னு இருக்கணும். அப்படி சொல்லாமல் இந்தியா கூட்டணியை விமர்சித்ததுனால அவர் ஸ்கோர் பண்ணலை அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு சொன்னோம். எடப்பாடி பழனிசாமி பெருமளவுக்கு எதிர்பார்த்தோம், ஆனால் அந்த அளவுக்கு அவர் பண்ணலை, பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னு சொன்னோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேர்தல் முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச உடனே நேற்று பிரதமர் வந்து இஸ்லாமியர்களை பற்றி பேசிய பேச்சு எல்லாத்துலேயும் பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கு. கடந்த காலத்தில் பட்ஜெட்டை பற்றி இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் சொல்லவே இல்லை. ஏன்னா பட்ஜெட் நல்லா இருக்குன்னு சொல்ல, நான் சூப்பர்னு சொல்ல, நல்லா இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா கூட்டணி பிரச்சனை இல்லை, மோடிக்கு பயந்துட்டுருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் சொன்னோம், என்னங்க பட்ஜெட்டை பற்றி சொல்லணும்ல, இருக்குது நல்லா இருக்குங்கணும் இல்லைங்கணும், ஏதோ ஸ்டாண்டு எடுக்கலைன்னா. அப்புறம் ஆளுநர் வந்து சரியாக தான் பண்ணுறாரு, இல்லை வந்து ஆளுநர் வந்து அதை படித்து பார்க்கல அப்படின்லாம் சொன்னார். அப்போ நல்லாவே தெரியுது, பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியை பார்த்து அவர் திணறி கொண்டிருக்கிறார். ரொம்ப பண்ணாருன்னா இடி வந்துடும் தெரியும் அவருக்கு. ஆனால் அவருக்கு சங்கடம் இருக்குங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் தரப்புலேருந்து யோசனை பாருங்க, கட்சியில் இருக்க எல்லாருமே பிஜேபியோட கூட்டணி வேணுங்கிறாங்க, இல்லைனா வந்து ரைடு வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதையும் தாண்டி அவர் ஒருத்தர் மட்டும்தான் வெளியில் வர்றார், வேணாம் பரவாயில்ல பார்த்துக்கலான்ட்டு.
அப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய தைரியத்தை நம்ம பாராட்டணும். நீங்கள் வந்து இல்லை இல்லை அது வந்து பிஜேபி சொல்லி தான் பண்ணுது அப்படின்லாம் சொல்லும் போது நம்ம சொன்னோம், அப்படிலாம் தெரியலிங்க நமக்கு. ஏன்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை விட்டுருங்க, இந்த தேர்தலை ஒருவேளை அவர் பிஜேபியுடைய கூட்டணி வச்சுருந்தா 2026 அவுட்டு. சரி, எலெக்ஷன் முடிஞ்சோடனே நீங்கள் சொல்கிற மாதிரி கள்ள கூட்டணி அப்படின்னா அவர் எலெக்ஷன் முடிஞ்சோடனே பிஜேபியோட போய் சேர்ந்தாருன்னா 2026 அவுட்டு. ஆமாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க பிஜேபியுடன் கூட்டணி இல்லை, 26 வரை கூட்டணி இல்லை, நீங்கள் எப்படி போய் சேருவீங்க? அப்போ நம்ம சொன்னோம், நல்லா தெரியுது, கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அந்த தப்பை பண்ண மாட்டாருங்க, அவருடைய பொலிட்டிக்கல் கரியரே அவுட். அப்புறம் இன்னொரு டவுட் எல்லாருக்கும், சரி ஒருவேளை மேலே மோடி வந்துட்டாருன்னா எடப்பாடியை காலி பண்ணிடுவாரே, ஏன்னா அண்ணாமலை வேற சொல்கிறாரு 2026 இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கட்சி வந்து டிடிவிட்ட வந்துடும், ஓபிஎஸ்ட்ட வந்துடும், ஓபிஎஸ் பண்ணுறாரு அதிமுகவை நாங்கள் மீட்டெடுப்பேன், கைப்பற்றிடுவோம், எங்ககிட்ட வந்துடும் அப்படிங்கிறாரு. அப்போ யார் கொடுக்குற தைரியம்? அண்ணாமலை கொடுக்குற தைரியம். சரி, அண்ணாமலை இவ்வளவு தூரம் பேசும்போது எடப்பாடி நிறையா பேசினார். ஆனால் அவருக்கு தெரியாதா ஒருவேளை மேலே மோடி வந்துட்டா தன்னை தூக்கிடுவாங்கிறது எடப்பாடி பழனிசாமி தெரியுமா தெரியாதா? தூக்க மாட்டாருன்னா கண்டிப்பாக தூக்கிடுவார். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நம்மளே சொல்கிறோம். ஏன்னா அடுத்த 5 வருடம் எடப்பாடி பழனிசாமிலாம் தூக்கி ஏங்க ஆனானப்பட்ட ஒரு 3-4 கவர்மெண்ட்டை கடைச்சி விட்ருவாங்க. அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அவர் வந்துட்டு வந்தாருன்னா தெலுங்கானா, கர்நாடகா, இமாச்சல பிரதேசம் இந்த மாதிரி அரசாங்கங்கள் எதுவும் இருக்காது. தமிழ்நாடு அரசும் சொல்ல முடியாது. இவங்க ஸ்டாலின் போய் இணையில்லைன்னா அவரையும் தூக்கிடுவார். பாண்டிச்சேரி, அதாவது அவருக்கு யார் பிடிக்கலையோ இல்லை அவருக்கு யார் சரியா, மம்தா பானர்ஜி எல்லாத்தையும் தூக்கிடுவார். இப்போ பஞ்சாப் நீங்கள் முதலமைச்சராக இருந்தால் தானேங்க கேள்வி கேட்பீங்க. அந்த கவர்மெண்ட்டே குறைச்சி விட்டோம்னா 5 வருடங்கள். அப்போ எடப்பாடி பழனிசாமிலாம் ஒன்றுமே இல்லை. நிதர்சனத்தை புரிஞ்சுக்கணும். உடனே எடப்பாடி பழனிசாமி வீரமாக எகிழுவார், எல்லாம் ஓகே. மேலே மோடி வர வரைக்கும். மோடி வந்துட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக அடங்கி தான் போகணும். அப்போ என்ன மாதிரி ஒரு யுக்தியை கையாள போகிறாரு தெரில. ஆனால் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பேசினதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறது என்னென்னா, அவர் ஏதோ ஒரு முடிவில் வந்துட்டார். இல்லாட்டினா இஸ்லாமியர்களை பற்றி பேசுனதுக்கு ஸ்டாலின் அறிக்கை விடுறார் தப்பு அப்படின்னு. உடனே எடப்பாடியும் சொல்கிறார், பிரதமர் இந்த மாதிரியாக பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும்னார். உடனே எல்லாரும் போய் என்னங்க தவிர்க்கணுங்கிறாரு, கண்டிக்கணுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஜெயக்குமார் சொல்கிறார், அதிமுகவுடைய கருத்து கண்டனம் தான், இவர் இப்படி பேசியிருக்க கூடாதுன்ட்டார். தேர்தல் இப்போ இல்லை. இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி இந்த மோடி அவர்களை பற்றி பேசுனதை அமைதியாக இருந்தால் யாராவது கேட்க போகிறோமா? ஏன் தேவையில்லாமல் நுழைக்கிறாரு? மேலே பிஜேபி வந்துச்சுன்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படுத்திட்டு இருக்கார் அண்ணாமலை, இதெல்லாம் நோட் போட்டு அனுப்ப மாட்டாங்களா? அப்போ எடப்பாடி பழனிசாமி முடிவுக்கு வந்துட்டார். கேள்விப்பட்ட வரைக்கும் உள்ளே பேசின வரைக்கும் அவர் இன்னைக்கு பேசினது யாருமே சரியாக வேலை பார்க்கல, நிறையா பேர் காசு கொடுத்ததெல்லாம் அமுக்கிட்டீங்க நம்ம கட்சிக்காரங்க, கட்சிக்கு விசுவாசமாக யாரும் இல்லை.
அப்போ நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என்னங்க நீங்கள் புது ஆளுக்கெல்லாம் சீட் கொடுத்துட்டீங்க, நிறைய பேர் சொல்லியே கேட்டிருக்காங்க. ஈரோடு ஆற்றலை சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆமாப்பா, புதுசாக உங்களுக்கு வந்தாப்பா கட்சி வளரும், எம்ஜிஆர் காலத்தில் இருக்கவங்களே வச்சு கட்சி நடத்த முடியுமா அப்படின்னு அவரும் பேசியிருக்காரு. பேசிட்டு சொல்லியிருக்காரு, குடிநீர் வரி, சொத்து வரி, ஏகப்பட்ட பிரச்சனையில் இன்றைக்கி வந்து திமுக வந்து அவ்வளோ அல்லோல ஆட்சி நடத்திட்டு இருக்குது. இதை போய் நீங்கள் மக்கள்கிட்ட சேர்க்கலை, நான் ரொம்ப நம்பிட்டு இருந்தேன், நீங்கள் எல்லாம் ஏமாற்றிட்டீங்க. சென்னை மண்டலத்துக்கு மட்டும் இன்னும் எல்லாத்தையும் சந்திக்க போகிறார். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் தேர்தல் அரசியல் தெரியும், அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், பெரிய அளவுக்கு நம்ம ஆளுங்க வேலை செய்யலை, எல்லா இடத்துலையும் அமைதியாயிட்டாங்க. அப்போ எலெக்ஷன் ரிசல்ட்டு எப்படி வரணுங்கிறது ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், முதல்லயே தெரியும். நம்ம தான் சொல்லிட்டு இருந்தோம். அவர் ரெண்டாவது இடத்துக்கு முயற்சி பண்ணுறார், 8 தொகுதி அவருடைய இலக்கு, ஏகப்பட்ட வேலை பண்ணியிருக்காரு, அது கை கொடுக்கும்னு நம்புறார். இதில் நிறைய உள்குத்து. ஆனாற்பட்ட ஜெயலலிதாமா இருக்கும்போது அவங்களே சில பேர் ஏமாற்றுவாங்க. ஏமாத்தினவங்களை கொடநாட்டெல்லாம் கொண்டு போய் என்ன எழுதி வாங்கினாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி தானே அப்படின்னு அவர் எவ்வளோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையா பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க பையனே இன்சார்ஜாக இருந்தும் இவ்வளோ பிரச்சனை. அப்போ எடப்பாடி பழனிசாமி இன்னொன்று சொல்கிறாராம், கூட இருக்க நெருங்கி கொண்டு சொல்கிறாங்க, இல்லை இல்லை கண்டிப்பாக மோடி வரமாட்டாருங்கிறது எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அதிதீவிரமான நம்பிக்கையில் இருக்கார். அது அரசியலில் ரொம்ப ஹை ரிஸ்க்கு நீங்கள் எடுத்தால் தான் ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். எல்லா தொழிலையும் ஹை ரிஸ்க் தான், அரசியலில் ரொம்ப ஹை ரிஸ்க். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் எடுத்தது ஹை ரிஸ்க். அவருக்கு நல்லா தெரியும், பிஜேபியோட போனார்னா டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நில்லுங்கன்னு அமித்ஷா சொல்லுவார். அப்படி நிற்கிறது தோத்துட்டு நம்ம வெளியில் கூட போயிடுவோம். ஒரு அட்டம்ப்ட் எடுத்து பார்ப்போம். அட்டம்ப்ட் எடுக்காமல் நம்ம போய் சேர்ந்தோம்னா மொத்தமாக டிடிவி கையில் எடுத்து கொடுத்துருவாங்க. இல்லை அவங்கெல்லாம் உள்ள இருந்தால் நமக்கு பிரச்சனை. அதுக்கு ஒருத்தர் மோதி பார்ப்போம், தோத்தோம்னா அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். ரெடியாக தான் பண்ணிகிட்டு இருக்காரு, இல்லைன்னா அந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டார். அப்போ வெளியில் வரக்கூடிய தகவல்கள் அதிமுக தரப்புலேருந்து மோடி வரமாட்டாருங்க, மேலே வந்தாருன்னா நம்ம ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கலாம் வேண்டிதான். வேறு என்ன பண்ணுவாங்க, அவங்க தூக்கி போட்டுருவாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. என்ன ஒன்று இன்னொன்றும் பண்ணுவார். ஒருவேளை மோடி வந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக பேசிகிட்டு இருப்பார், 2026 நான் வந்துடுறேன், என்ன கொஞ்சம் விட்டுருங்க, கட்சியெலாம் நான் தான் வச்சுருக்கேன், உங்களுக்கு நான் அப்படியே லைட்டாக பார்த்துக்கிறேன், நான் நீங்கள் பாட்டுக்கு திமுக திட்டுங்க நானும் திட்டுறேன், அப்படி வேணால் அண்டர்ஸ்டாண்டிங் போடலாம். ஆனாலும் வெளிப்படையாக எடப்பாடி பழனிசாமி ஆதரிப்பார் நம்ம நம்பலை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு அவர் விட்ட அறிக்கை வெளிப்படையாக மோடி அவர்கள் மீது கண்டனம். இப்போ பார்த்துட்டு இருக்க சிறுபான்மை மக்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் முதல்லயே அவர் பண்ணியிருக்கணும், இன்னும் ஃபோர்ஸாக பண்ணணுங்க. இன்றைக்கி கூட அவர் அறிக்கை விட்றாரு, ஆனால் இன்றைக்கி வந்து இதுவே நமக்கு ரொம்ப ஆச்சரியம். அவர் அறிக்கை விட்றதே பெரிய விஷயம். ஏன்னா எலெக்ஷன் இல்லாத நேரத்தில் இஸ்லாமியர்களை ஏன் அறிக்கை விட்றாரு? இது எலெக்ஷனுக்கு முன்னால் அவர் பண்ணியிருக்கணும். மோடியா எடப்பாடியாங்கிற ரேஞ்சில் போயிருந்தால் இஸ்லாமிய வாக்குகள் கிடச்சிருக்கும். அவர் வேற ஒரு ரூட்டில் போனார். என்ன ஒன்று, எல்லா ஊர்லேயும் அதிமுகவுக்கு கூடிய கூட்டம், அது அதிமுகவுடைய பேஸ் இருக்குது. எல்லா ஊர்லேயும் ஆளுங்க வேலை செஞ்சாங்க. இன்னும் திறம்பட எல்லா கருத்து கணிப்புமே அதிமுக வேட்பாளர் தேர்வில் சரியில்லைன்னாங்க, ஆனாலும் மேனேஜ் பண்ணிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி சுத்து பயணம் போனார், ஒரு கூட்டத்தை காட்டினார். இன்னொன்று வந்து என்ன ஒரு தப்புனா மோடியை எதிர்க்காது அவர் பண்ண தப்பு, அது எலெக்ஷனில் தெரியும். ஆனால் பேசிக்காக கோர் ஓட்டு ரெட்டலைக்குங்கிற ஓட்டை எடப்பாடி பழனிசாமி வாங்கினாரே பெரிய விஷயம். ஒருவேளை நீங்கள் யோசனை பாருங்கள், மேலே ஒரு வேளை மோடி வரலன்னு வச்சுக்கோங்களேன், எடப்பாடி தான் நீங்கள் தலைவர், அவர் யார் மாற்ற போகிறா? கட்சி இருக்கட்டும், கட்சியை வச்சுக்குவார், அவர் ஓட்டிகிட்டு இருப்பார். மேலே வேறு இந்தியா கூட்டணி வந்துருச்சுன்னா ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் விட்டுரு, அது பாட்டுக்கு அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அவங்க கட்சி சும்மா நடத்திட்டு இருக்க வேண்டியது அமமுகன்னு. ஓபிஎஸ்னால தான் தடுமாற்றம். மேலே பிஜேபி வந்தால் எடப்பாடி பழனிசாமி நிலைமை தடுமாற்றம். அது யார் வரப்போகிறாங்கிறது இன்னும் கொஞ்சம் நாளில் தெரிஞ்சிடும். ஆனாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, மோடியை எதிர்ப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி ஓரளவுக்கு துணிந்து விட்டார். இப்பவும் சொல்கிறேன் ஓரளவுக்கு அப்படின்னு ஏன் சொல்கிறோம்னா, முதல்லயே எலெக்ஷன் டைம்லேயே பேசியிருந்தால் அது மெட்டீரியலாக இருக்கும். அது மெட்டீரியல் ஆக்காது. ஏன் அவர் பண்ணுறாருன்னு நமக்கு புரியல. கடைசி நேரத்தில் திட்டுவாருன்னு பார்த்தா கடைசி நேரத்தில் கூட பெருசாக ஒன்றும் பெருசாக வேகம் காட்டல. அதனால தான் ஸ்டாலின் அந்த வார்த்தையை பிடிச்சிட்டாரு. பாருங்க, நாளிதழுக்கு வந்து பிஜேபிக்கு ஆதரவு கொடுப்பீங்களான்னு கேட்டதுக்கு பொறுத்திருந்து பாருங்கன்னா என்ன அர்த்தம்? அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அது திணறாரு. ஏதோ ஒரு சிக்கல் அவருக்கு இருக்குது. ஆனால் இப்போ திடீரென்று இஸ்லாமியர்களுக்கு வந்து பற்றி பேசினது தவறு அப்படிங்கிறார். அப்போ ரொம்ப க்ளீனாக என்ன சொல்ல வராரு, அப்போ நான் எலெக்ஷன் இல்லைன்னா கூட இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்குறேன் நாளைக்கு சொல்கிறதுக்கு. மேலே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தால் ரொம்ப கேவலமாக திட்டுவார் பிஜேபி, அது வேறு விஷயம். இப்போ தயாராகிட்டார்ல, இந்தியா கூட்டணி அதாவது மோடி அவர்கள் வரமாட்டார், இந்தியா கூட்டணி தான் வரும்னு எடப்பாடி திடமாக நம்புறதுனால தான் சில வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.